வணக்கம் நண்பர்களே, அனைவரும் பொங்கல் பண்டிகை எல்லாம் முடிச்சிருப்பீங்க. இன்னைக்கு நமக்கு யோக பாவங்களை தரக்கூடியது சுபகிரகமா பாவகிரகமா, இதை பத்தி தான் நம்ம இதுல பேச போறோம். ஏற்கனவே நம்ம பள்ளிப்பாளையத்துல நடந்த முகுந்தன் முரளி ஐயாவுடைய அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழால நம்ம வந்து நம்ம பட்டிமன்றத்துல சுபகிரகம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல நம்ம பேசணும். நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. நிறைய இடத்துல நம்ம ஜோதிடத்துல பட்டிமன்றம் பேச நம்மளை கூப்பிடுறாங்க. ஓகேங்களா? எல்லா புகழும் நம்மளுடைய முகுந்தன் முரளி ஐயாக்கு தான். ஏன்னா அவர் தான் முதன் முதல்ல எனக்கு மைக்கி கொடுத்தவர். அவர் தான் முதன் முதல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மேடை வாய்ப்பு கொடுத்தவர். அவர் தான் முதன் முதல்ல எனக்கு இப்போ பட்டிமன்றத்துல பேசுற வாய்ப்பும் கொடுத்தாரு. ஒரு ரெண்டு மூணு பட்டிமன்றம் ஐயா எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த நேரத்துல அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம். இந்த ஜோதிடத்துல யோக பாவங்களை செயல்படுத்தக்கூடியது சுபகிரகமா பாவகிரகமா, இதைத்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நல்லா புரிஞ்சுங்க. சுபர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முதல்ல பௌர்ணமி சந்திரன், அதன் பிறகு பாத்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன், அதன் பிறகு பாத்தீங்கன்னா குரு, தனித்த சுக்கிரன், தனித்த புதன். ஓகேங்களா? இவங்கெல்லாம் சுபகிரகத்தினுடைய அமைப்புல வருவாங்க. இதற்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. பௌர்ணமி சந்திரனுக்கு எவ்வளவு ஒளி இருக்கும், எவ்வளவு மதிப்பெண் போடணும், குருவுக்கு எவ்வளவு மதிப்பெண் போடணும், சுக்கிரனுக்கு எவ்வளவு மதிப்பெண் போடணும், அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தனித்த புதனுக்கு எவ்வளவு மதிப்பெண். சரி, இந்த பக்கம் வந்துடலாம். பாவர்கள் லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகு முதன்மையான பாவர், அதற்கு அடுத்த இடத்துல கேது, அதற்கு அடுத்த இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான், அதற்கு அடுத்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதற்கு அடுத்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவானுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பாவியர்களுடன் சேர்ந்த புதன், அதற்கு அடுத்த இடத்துல பாத்தீங்கன்னா தேய்பிறை சந்திரன். ஓகேங்களா? முன்னாடியே நான் முன்னொரு முக்கியமான ஒரு ஆளை சொல்லியிருக்கணும். ராகுக்கு முன்னாடி அமாவாசை சந்திரன். இவங்கெல்லாம் பாவர்களுடைய லிஸ்ட்ல வருவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இப்ப நம்ம ரெண்டு பக்கமும் இருக்கிற கிரகங்களை தரம் வாரியா பிரிச்சு வச்சிருக்கோம். இப்போ ஜோதிடத்தில் யோக பலன்களை தருவது வந்து சுபகிரகமா பாவகிரகமா அப்படிங்கிற ஒரு தன்மையை தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம மகேந்திர சிங் தோனி ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு தசை நடந்துச்சு. அந்த ராகு தசையில தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து உலக கோப்பை ஆகட்டும், ஐசிசி டெஸ்ட் கோப்பை ஆகட்டும், டி டுவெண்ட்டி கோப்பை ஆகட்டும், இதெல்லாமே வாங்கி கொடுத்தாரு. சுபகரம் சொல்லக்கூடிய குரு தசை வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு அதாவது அவருக்கு ஒரு பிரிவு உபச்சார விழா கூட நடத்தல.
ராகு பாவ கிரகம், அவருடைய திசையில அவர் மிகப்பெரிய அளவுல சாதனை செஞ்சாரு. குரு தசை வந்தோடனே அவருக்கு ஒரு அதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு பிரிவு ஃபேர்வெல் பார்ட்டி கூட நம்மளுடைய ஐஸ் பிசிசிஐ வைக்கல. இதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் ஒரு கிரகம் தான் வாங்கிய ஆதிபத்தியத்தின் அடிப்படையிலையும் தான் வாங்கிய நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் செயல்பட்டாலும் இறுதியாக அந்த கிரகம் சுபரின் தன்மையில சுபரையோடைய பார்வையில் இருக்கும்போது அது அபரிதமான யோகங்களையும் வளர்ச்சியும் நிச்சயமாக தருகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? சரி, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சுபர் பாவருடைய அமைப்பை நல்ல சென்சிட்டிவா நீங்க பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்ம மகேந்திர சிங் தோனி ஐயாவுடைய ஜாதகத்தை சொன்னோம். அவர் கன்னி லக்னம், கன்னி ராசி, ராகு தசை கடகத்துல இருந்து தசையை நடத்துச்சு. இப்ப நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அவர் பிறந்தது வந்து பாத்தீங்கன்னா மா ஆனி மாசம் பிறந்தாரு. ஆனி மாசம் தோனி பிறந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆனி மாசத்துல பிறக்கும் போது சூரியன் அங்க இருந்தார். சூரியன் புதன் ரெண்டு பேரும் அங்க இருந்தாங்க. செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல ரிஷபத்துல இருந்தார். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சொல்லக்கூடிய சந்திரன் அஷ்டமி நவமி திதியில கன்னி வீட்டுல நட்பு வலிமையில இருக்கிறார். பிளஸ் குருவோடையும் இணைஞ்சிருக்கிறார். இப்ப புரியுதுங்களா? ராகு பாவ கிரகம்னாலும் அது எப்படி தசையில வேலை செஞ்சிருக்கு. அப்ப அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் ஒரு சுபருடைய வீட்டுல போய் அமைஞ்சிருக்கு, ஒரு சுபரோட சேர்ந்திருக்கு. அவங்க ரெண்டு பேத்துக்கு வீடு கொடுத்த புதன் பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கு. திக்பலம் அடைஞ்ச சூரியனோட புதன் சேர்ந்திருக்கு. இவ்வளவு ஆய்வும் நம்ம எடுத்துதான் நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கோம். மேலோட்டமா பார்த்தா ராகு திசை யோகம் கொடுக்குமா? ஆமா கொடுக்கும். ஆனா குருவின் பார்வையிலையும் ஆஹ் சுக்கிரனின் பார்வையிலையும் குருவின் இணைவிலையும் சுக்கிரனுடைய இணைவிலையும் தனித்த புதனுடைய தொடர்புலையும் அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து நல்ல வலிமையாக இல்லாத பட்சத்துல பாவ கிரகமா இருந்தா என்ன, சுப கிரகமாக இருந்தா என்ன, அவங்க எப்படி வேலை செய்வாங்க? அப்போ ஒரு ஒரு பாவ கிரகம் தன்னுடைய யோக பலன்களை செய்யணும்னா சுப கிரகத்தின் தயவு நிச்சயமாக தேவை. இப்ப நான் சொன்ன மகேந்திர சிங் தோனியோட ஐயாவுடைய ஜாதகத்துல இதுதான், நல்லா கவனிச்சுங்க. அதே செட்ல பிறந்த இன்னொருத்தருடைய ஜாதகத்தையும் நம்ம வந்து கம்பேர் பண்றோம். அவர் தோனி அளவு பெரிய ஆள் எல்லாம் கிடையாது. நல்லா பாருங்க. அவர் வந்து ரிஷப லக்னம், கன்னி ராசி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கன்னி ராசி. அந்த கன்னி ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவருக்கு ராகு தசை நடந்துச்சு. ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம்னு பாத்தீங்கன்னா சந்திரன்.
அந்த சந்திரன் வந்து கடகத்தின் அதிபதியான சந்திரன் கன்னி வீட்டுல தேய்பிரையில அஷ்டமியில இருந்தார். பிளஸ் அந்த சந்திரன் செவ்வாயோட சேர்ந்து இருந்தார். இவருக்கு கிரிக்கெட்னா என்னன்னே தெரியாது, விளையாட்டுன்னா என்னன்னே தெரியாது. அதே வருஷத்துல பிறந்தவர். நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கிரகம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்துங்க. தோனிக்கு ஐயாவுக்கு கடகத்துல ராகு, அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் கன்னி வீட்டுல நட்பு வலிமையில அவரோட குரு இணைஞ்சிருக்கிறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தோனி ஐயாவுடைய ஜாதகத்துல ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சுபருடைய வீட்டுல இருக்கு. இந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த புதன் திக்பலம் அடைஞ்ச சூரியனோட சேர்ந்து ஆட்சி வலுவில இருக்கு. அப்ப அவருக்கு ராகு தசை நல்லபடியா வேலை செஞ்சுச்சு. அதே வருஷத்துல பிறந்த ஒருத்தருக்கு ராகு அதே கடகத்துல இருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் தேய்பிரையாகி அஷ்டமி தீதியில போய் கன்னி வீட்டுல அதே கன்னி ராசியில உட்கார்ந்து இருக்கிறாரு. செவ்வாய் கூடவே உட்கார்ந்து இருக்கிறாரு. இவரும் ஓரளவுக்கு உலக பிரபலமானவரு. ஆனா ரொம்ப பேருக்கு தெரியாது. தோனின்னா எல்லாருக்குமே தெரியும், ஆனா இவரை எல்லாத்துக்கும் தெரியும். கிரிக்கெட்ல மட்டும் தோனி தெரியும் நம்ம நினைக்க முடியாதுங்க. எல்லா தரப்பு மக்களுக்கும் தோனியை தெரியும். இப்ப நான் ரெண்டாவது ஒரு உதாரணம் சொல்றேன் பாத்தீங்களா. கன்னி வீட்டுல சந்திரன் இருக்கு. அவர் வந்து தேய்பிரையில அஷ்டமி திதியில பிறந்த சந்திரன். அதே ராகுக்கு வீடு கொடுத்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட சேர்ந்து இருக்கு. இவருக்கு விளையாட்டுல எல்லாம் பெரிய ஆர்வமே கிடையாது. எப்படி கிரக அமைப்புகள் வந்து பலன் மாறுபடுதுங்கிறது நீங்க இந்த இடத்துல தெல்ல தெளிவா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்போ இதன் அடிப்படையில தான் ஜோதிடம் செயல்படுது. ஒளியின் அடிப்படையில தாங்க ஜோதிடம் செயல்படுது. ஒண்ணும் இல்ல, நான் இந்த இடத்துல உட்காந்துட்டு ஒரு லைட் எஃபெக்ட்ல ஒரு வீடியோல நான் பேசிட்டு இருக்கிறேன். இது இதற்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் எனக்கு வேணும்ல. இந்த வெளிச்சம் இருந்தா தானே நான் உங்க முன்னாடி தெரிவேன். அப்ப இந்த வெளிச்சம் இல்லாத பட்சத்துல நான் எப்படி உங்க முன்னாடி தெரிய போறேன்? அப்ப தெரிய மாட்டேன் இல்லையா? அதே அமைப்புலதான் நான் இங்க வந்து சொல்ல வரேன். எந்த பாவ கிரகமா இருந்தாலும் தன் தசையில் யோகம் செய்ய வேண்டும் என்றால் சுபரின் ஒளியை வாங்கித்தான் அது செய்யும். நான் அதுக்குதான் இந்த ரெண்டு மனிதர்கள் கூட இந்த ராகு திசையை கம்பேர் பண்ணி சொன்னேன். ஒருத்தருடைய ராகு திசையில உலக புகழ் பெற்றாரு, இன்னொருத்தருடைய ராகு திசையில அவர் ஒண்ணுமே சம்பாதிக்கல சார். எனக்கு நல்லா தெரிஞ்சவர், ஓகேங்களா? அவர் ஒண்ணுமே சம்பாதிக்கல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப ராகுக்கு அப்புறம் நீங்க தோனியோடைய ஜாதகம் எடுங்க, ராகுக்கு அப்புறம் குரு தானே, குரு சுபகிரகம் தானே, ஏன் குருவோடைய திசையில அவருக்கு நல்லது நடக்கல அப்படிங்கிற ஒரு ஆய்வுக்குள்ளார இப்ப நான் போகல. ஏன்னா இப்படி பேசிட்டே போனோம்னா வீடியோ லென்த்திங் ஆயிரும். சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க. அவருடைய சந்திரன் குருவோட சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. சந்திரனும் சாரி குருவும் சனியும் ரொம்ப நெருங்கி இருக்கிறதுனால அவருக்கு குரு தசை வேலை செய்யல. ஒரு சுப கிரகம் யோகத்தை செய்ய வேண்டும் என்றால், சாரி ஒரு பாவ கிரகம் யோகத்தை செய்ய வேண்டும் என்றால் சுபரின் தயவு வேண்டும். ஒரு சுப கிரகம் நமக்கு வந்து ஒரு மாறுதலான பலன்களை தரணும் அப்படின்னா அங்கேயும் பாவரின் தயவு வேண்டும். அப்போ ஒரு சுபகிரகம் வந்து பாவரை பார்க்கும் போது அந்த பாவர் யோகாதிபதியாக மாறிவிடுகிறார். யோகத்தினுடைய உச்சத்துக்கு கொண்டு போய் நம்மளை வைக்கிறார். ஒரு சுபகிரகமாக இருந்தாலுமே கூட அந்த சுபகிரகத்தோடு பாவ கிரகங்கள் சேரும் போது அந்த சுபகிரகங்களின் கைகள் கட்டப்பட்டு யோகத்தை செய்ய முடியாத அளவுக்கு போகிறது. இதைத்தான் நாம புரிஞ்சுக்கணும். அப்போ எந்த இடத்திலுமே ஒரு கிரக ஜோதிடத்தில் யோகங்களை அனுபவிப்பதற்கு சுப கிரகமே முதன்மையானது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல நான் அழுத்தமா சொல்லிக்கிறேன். சரிங்களா? நீங்க நல்லா தெளிவா கவனிச்சு பாருங்களேன். ராகு செவ்வாயோட இணைஞ்சிருக்கு. அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ராகு செவ்வாய் சேர்ந்து நம்மளுடைய கும்ப வீட்டுல இருக்குது. அந்த கும்ப வீட்லயே சனி பகவானும் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. நல்லா கவனிச்சுங்க, அந்த கும்ப வீட்லயே செவ்வாய் சனி ராகு. இப்ப ராகு தசை நடந்து யாராவது ஒருத்தங்க, சார் நான் பெரிய கோடீஸ்வரனா இருக்கேன், உலக புகழ் பெற்று, நீங்க எந்த லக்னம் இருக்கலாம், அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து ராகு செவ்வாய் சனி மூணு சேர்ந்து கும்பத்துல இருக்கு, இங்க சனி ஆட்சி தானே, ஆஹ் இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு யோகம் கொடுத்துருக்குன்னு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். இருக்க வாய்ப்பே இல்லை. இதே அதே கும்ப வீடு போட்டுங்க, அதே இடத்துல குரு இருக்கிறாரு, அதுலயே அதே இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, அதுக்கு நேர் ஏழாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி சந்திரன் அல்லது வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில ராகு இருக்கிறார் அப்படின்னா இந்த ராகு திசை மிகப்பெரிய அளவில் யோகத்தை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்நாள்ல இவர் இந்த இருபத்தி ஏழு வருஷமா நான் நம்மளுடைய அனுபவத்துல கிடைச்ச உண்மை. பொதுவா மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த அஞ்சு வீட்டுல ராகு இருந்து ராகு திசையில படாத பாடுபட்டவங்களுடைய ஜாதகம் என்கிட்ட நிறைய இருக்கு சார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த அஞ்சு வீட்டுல ராகு இருக்கிறார் பாருங்க, அது மட்டும் காரணம் கிடையாது. இந்த அஞ்சு வீட்டுல ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமையாக இருக்காது. ரெண்டாவது, ராகுவை எந்த சுபகிரகமும் பார்க்கலன்னா இந்த அஞ்சு வீடு என்ன வேற எந்த வீட்டுல இருந்தாலும் அவர் யோகத்தை செய்ய மாட்டார். அவருக்கு சுபருடைய தன்மை வேணும். ஒரு இருளை விளக்க வேண்டும் என்றால் அங்கே ஒரு ஒளி, ஒரு ஒளி வேணும், ஒரு வெளிச்சம் வேணும். நம்மளே நைட்டு இருட்டுல தூங்குறோம், காலையில சூரியன் வரலன்னா நம்ம நிலைமை யோசனை பண்ணி பாருங்க. இதுலதான் ஜோதிடமே அடங்கி இருக்கு. அதை விட்டுட்டு ஒரு ஜோதிடத்தில் யோக பாவங்களை செய்வதில் பாவ கிரகம் அப்படின்னு சொன்னோம்னா அதுல எந்த லாஜிக்குமே கிடையாது. சுபர் மட்டுமே நம்மளை வாழ வைக்கும். அதுக்காக சுபர் நம்மளை கெடுக்காதுன்னு சொல்ல முடியாது. குருவும் சந்திரனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க ஏமாளி தான், அது வேற. நான் அந்த அமைப்புக்குள்ளார போகல. ஆனா யோகம்ங்கிறது வேற. அப்போ ஜோதிடத்தில் யோகங்களை அதிகம் செய்வது சுபகிரகமே.
அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நம்மகிட்ட ஆன்லைன்ல ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணத்திலும், வெளிநாட்டு சார்ந்தவங்களா இருந்தா மூணாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் கீழே தெரிகிற ஜிபே நம்பருக்கு நீங்க பே பண்ணிட்டு நீங்க நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கலாம். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதிதாக பார்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.